கோயில் ஏன் இடம் மாற்றிட்டீங்க? அங்கே நம்ம பழைய இடத்துல 1 ஏக்கர் தான் இருந்துச்சு, அது நமக்கு பத்தலை, இது கொஞ்சம் இடம் அதிகமாக இருக்குது, அதனால இங்கே மாற்றிட்டோம். அங்கே வந்து நம்ம வாடகைக்கு இருந்தோம், இங்கே வந்து நம்ம சொந்தமாக இடம் வாங்கி இங்கே வந்துட்டோம். ஏன் நீங்கள் வாடகை இடத்துல ஒரு கோவிலை கட்டினீங்க? இது வரைக்கும் யாரும் கோயிலெல்லாம் இடம் மாற்றினதே இல்லை, நீங்கள் ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னா, என்னுடைய மனசாட்சிப்படி யாருமே இந்த உலகத்தில் சொல்ல முடியாத ஒரு வார்த்தையை நான் மட்டுமே சொல்ல முடியும், இது என் தெய்வம். மற்றபடி நீங்கள் முருகனையோ சிவனையோ யாரையுமே இது என் கடவுள்னு நீங்கள்லாம் சொல்லவே முடியாது. இந்த ஒரே ஒரு பாக்கியத்தை இந்த கடவுள் எனக்கு கொடுத்துருக்கிறார். இதுக்கு முன்னாடி இப்படி யாருக்காவது கொடுத்தாரான்னு எனக்கு தெரியல மற்ற தெய்வங்கள். ஆனால் இந்த தெய்வம் எனக்கு ஒரு வார்த்தை இப்படி ஒன்று கொடுத்துருக்காரு, இது என் தெய்வம். இந்த தெய்வத்துக்கு நான் கோயில் கட்டினேன், என்கிட்ட இடம் வாங்குறதுக்கான பணம் இல்லை, பரவாயில்ல, ஒரு வாடகை இடத்துலயாவது என் தெய்வத்துக்கு கோயில் கட்டணும். ஏன்னா நான் கோயில் கட்டுவேன்னு ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன். என் பிரச்சனை இவர் அன்னைக்கு தேதிக்கு முடிச்சிட்டார். நான் என்ன சொன்னேன், நீங்க என் பிரச்சனையை தீர்த்து வச்சா உங்களுக்கு நான் கோயில் கட்டுறேன்னு சொன்னேன். அவர் என் பிரச்சனையை தீர்த்து வச்சுட்டாரு. அப்ப நான் என்ன பண்ணணும், இவருக்கு கோயில் கட்டணும். இல்லை சாமி, என்கிட்ட இடம் இல்லை, இடம் வாங்குறதுக்கு காசு இல்லை, நான் என்னைக்கு இடம் வாங்குறேனோ அன்னைக்கு நான் கோயில் கட்டுறேன்னு சொன்னா அபத்தமா இருக்காது இந்த வார்த்தை. என் மனசாட்சி குத்துச்சு, இல்லை இது தப்பு, நீ என்ன சொன்ன, உன் பிரச்சனை தீர்த்தா கோயில் கட்டுறேன்னு சொன்ன இல்லையா, அதை செய். நீ சொந்த இடத்துல கட்டுறேன்னு சொன்னியா, இல்லை, நீ கட்டு, வாடகை இடத்துல கட்டு, தொடர்ந்து சம்பாரிச்சு இப்போ என்கிட்ட இருந்த எல்லாமே வித்தேன். உண்மையாலும் சொல்ல போனா என் மாமியார் வீடு முதற்கொண்டு அடமானம் வச்சுதான் இந்த இடமே வாங்கினோம். என் வீடு, எனக்கு உண்டான எல்லாமே, நகை எல்லாம் கம்ப்ளீட் எல்லாமே என்னென்னலாம் மீண்டும் சம்பாரிச்சனோ அத்தனையும் விற்று இந்த இடம் வாங்கினேன். இது உங்க எல்லாருக்குமே தெரியும். நீங்க எல்லாரும் வீடு வாங்கினாலும் இடம் வாங்கினாலும் இதுதான் நிலைமை. எனக்கும் அதுதான் நிலைமை. இதெல்லாம் பார்த்து இது இல்லாம எவ்வளோ கடை வாங்க முடியுமோ அவ்வளோ கடன் வாங்கி கிட்டத்தட்ட 136 கையெழுத்தை நம்ம போட்டோம் பேங்க்ல. அவ்வளோ கையெழுத்து போட்டு என் மனைவி பேர்ல தனியாக லோன் வாங்கி, ஃபைனான்ஸ் வட்டிக்கு தனியாக பணம் வாங்கி, இவ்வளவும் பண்ணி சொந்தமாக ஒரு இடம் வாங்கி அதுக்கப்புறம் இந்த kelakkiyar சித்தருக்கு கோயில் கட்டணும். விமர்சனங்கிறது ஒரு வார்த்தையில நீங்கள்லாம் சொல்லிடலாம். ரெண்டாவது, இந்த கட்டின கோயிலை இடிக்கிறதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? இன்னைக்கு நான் சிரிக்கிறேன், அன்னைக்கு எப்படி அழுதுன்னு எனக்கு தான் தெரியும். அவங்க கட்டின வீட்டை அவங்க கையாலேயே இடிக்கிறங்கிற ஒரு இது இருக்கு பத்தி. எனக்கு அதான், எனக்கு ஏன் இந்த மாதிரி அப்படின்னு நானே நினைச்சேன். வாடகை இடத்துல கட்டினேன், ஒரு என்னைக்காவது ஒரு நாள் இடிக்கிறதா. இப்போ நீங்க ஒரு கேட்கலாம், சார் அந்த இடத்தையும் நீங்க வாங்கியிருக்கலாமே அப்படின்னு கேட்கலாம். அந்த இடத்துல 1 ஏக்கர் 2.5 கோடி வாங்கவே முடியாது. அது ரெண்டாவது, அவங்க 5 வருஷம் கழிச்சு வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. 5 வருஷம் கழிச்சு அந்த ரேட்டு என்ன போறது, எப்படி இதை நாம வாங்குறது, ப்ராக்டிக்கலாக ஒத்து வருமா? ஐயா கொடுப்பார், அதெல்லாம் நம்பிக்கை.
என்னன்னா அந்த பணம்லாம் நம்ம எப்போ சம்பாதிக்கிறது, எப்போ கோயில் கட்டுறது, ப்ராக்டிக்கலாக ஒத்து வராது. அதனால இன்னைக்கு தேதிக்கு நம்மளால என்ன முடியும், எவ்வளோ அவுட்ரு போக முடியுமோ. நான் கிட்டத்தட்ட ஈரோட்லேயே பார்டர் போயிட்டேன். இதுக்கு அடுத்து மைசூர் தான், என் இடத்துக்கு அடுத்து மைசூர் தான் இருக்குது. அவ்வளோ பார்டர்ல போயிட்டேன். எங்கேயாவது ஏக்கர் கம்மியாக கிடைச்சதுன்னா போதும் அப்படின்னு தான் நினைச்சேன். சார் இவ்வளோ தூரம் போறீங்களே, வேற வழி இல்லை, எனக்கு குறைஞ்சது 3 ஏக்கராவது வேணும். அதுக்கு ரொம்ப கடைசியத்தில் எவ்வளோ கம்மியாக கொடுக்குறீங்களோ அதை எனக்கு கொடுங்கன்னு கேட்டுதான் அப்படி ஒரு இடத்த தான் என்னால் வாங்க முடிஞ்சிச்சு. அப்படி தான் வாங்கினேன். இதில் சில பிரச்சனைகள் இருக்கும், ஆமாம் இருக்கும், தெரிஞ்ச வேற வழி இல்லை. நம்ம தான் இப்போல்லாம் இடமே வாங்க முடியலையே. ஊரில் நீங்கள் ஒரு கோயில் கட்டுறீங்கன்னா ஊரில் நீங்கள் வரி போடலாம், நீங்கள்லாம் வீட்டுக்கு இவ்வளோ கொடுக்கணும்னு. நான் கட்டுற ஒரு கோயிலுக்கு எப்படி வரியெல்லாம் போட முடியாது. நீங்கள் யாருக்கிட்டையும் போய் இந்த மாதிரி நான் கோயில் கட்டுறேன், நீங்கள் எனக்கு பணம் கொடுங்க அப்படின்லாம் கேட்க முடியாது. அப்போ இது முழுக்க முழுக்க என்னை சார்ந்த ஒரு விஷயம். மனமுகுந்து கொடுத்தா ஓகே, கொடுக்கலன்னா நான் யாரையும் நீங்கள் கம்பல்சரி கொடுத்தாவணும்லாம் கேட்க முடியாது. அப்போ இது முழுக்க முழுக்க என்னை சார்ந்த ஒரு விஷயம், நான் எடுக்கிற முடிவை சார்ந்த விஷயம். இதில் என்னவா இருந்தாலும் இந்த பணத்தை வட்டிக்கு நான் தானே கட்டுறேன், நான் தான் வட்டிக்கு வாங்கினேன், நான் தான் வட்டிக்கு கட்டுறேன், நான் சம்பாதிக்கிறேன் வட்டி கட்டுறேன், சம்பாதிக்கிறேன் வட்டி கட்டுறேன், என் ஐயாவுக்காக பண்றேன். ஒரு நாள் இந்த எல்லாம் மாறிடும், அதுக்காக பண்றேன். சரி அப்படின்னு பட்டுச்சு. நீங்களா இருந்தாலும் இப்போ நான் சொல்றேன் இல்லையா, யதார்த்தமாக தான் சொல்றேன், இதில் மிகைப்படுத்திய சொல்றதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. இதனால நம்ம அந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு மாறணும். அந்த இடத்துல அவ்வளோ தொகை கொடுத்து சிட்டிக்குள்ளே வாங்க முடியல, அதனால அவுட்டர் போய் நம்ம இன்னைக்கு பண்ணியிருக்கோம். இங்கே கற்கோவில் கட்டுறோம், மிக பிரம்மாண்டமாக கட்டுறோம், கட்டி முடிச்சிருவோம். எனக்கு தெரிஞ்சு மே மாதம் 18ஆம் தேதி பிரதிஷ்டை விழா வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். டேட் வந்து நம்ம குரூப்பில் அனௌன்ஸ் பண்ணுறேன். இன்றைக்கி நான் இப்படி முடிவு பண்ணியிருக்கேன். ஃபைனலாக என்ன டேட்டு மாறுதோ அந்த டேட்டு தான் ஞாபகம் வச்சுக்கோங்க. அனைவருக்கும் அழைப்பு கொடுப்பேன், நீங்கள் எல்லாரும் தவறாமல் கலந்துக்கணும். கேளக்கியர் சித்தருக்கு ஒரு மிகப்பெரிய கோயில் கட்டி அது தென்னந்தோப்புக்குள்ளே அமைதியாக நீங்கள் ஆத்மார்த்தமாக உங்கள் வேண்டுதலெல்லாம் நிறைவேறணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். kelakkiyarsiddhar தேவஸ்தானம், விராலிக்காட்டூர், சென்னம்பட்டி வழி, வெள்ளித்திருப்பூர், அந்தியூர் தாலுக்கா, ஈரோடு மாவட்டம். கீழே நான் நம்பர் கொடுக்குறேன். கூகுள் மேப்பில் கேளக்கியர் சித்தர் தேவஸ்தானம்னு அடிச்சிங்கன்னா மேப் வரும், ஃபாலோ பண்ணி கோயிலுக்கு வாங்க. மாதத்தில் 4 நாள் சிறப்பு வழிபாடு, அமாவாசை, பௌர்ணமி, சஷ்டி, அஷ்டமி. இதை தவிர பிரதோஷம் அன்னைக்கு சாயங்காலம் பிரதோஷ வேலையில் நந்தி பகவானுக்கு பிரதோஷ பூஜைகள் உண்டு, அவசியம் வாங்க. அமாவாசை பௌர்ணமிக்கு மட்டும் மாலை நேரத்தில் 6 to 7 சிறப்பு வழிபாடு இருக்கும். கோயில் தினமுமே காலையில் 7 மணிலிருந்து நைட்டு 7 மணி வரைக்கும் திறந்து தான் இருக்கும், பூட்டுறதே கிடையாது. கோயிலில் நீங்கள் வந்து தங்கணும் அப்படின்னாலும் இரவே வந்து தங்கலாம். நீங்கள் வாங்க. kelakkiyarsiddhar நமோ நமக.